அன்பிற்கினியர் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலன்னா, வருகிற ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு முப்பதிலிருந்து எட்டு மணி வரை இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மறுமணம் நறுமணம் தருமா என்கின்ற ஜாதகத்தில் நாமே பார்ப்பது எப்படி என்கின்ற ஒரு ஆன்லைன் வகுப்பு நடைபெற இருக்கிறது. இன்றைய இளைய சமுதாயத்தினர் படக்கூடிய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் கொண்டு பிரத்யேகமாக இந்த வகுப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வகுப்பில் மறுமணத்தை தவிர்ப்பது எப்படி என்றும், மறுமணத்தை நாம் செய்து கொண்டால் அதை சிறப்புற அமைத்து கொள்வது எப்படி என்றும் பல்வேறு ஜோதிட நுட்பங்களை தெரிவிக்கப் போகிறோம். இது ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி என்பதை மறக்க வேண்டாம். மிக மிக குறைந்த கட்டணத்தில் இந்த ஒரு அரிய பெரிய வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். வருகிற இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு முப்பதிலிருந்து இரவு எட்டு மணி வரை ஆன்லைன் வகுப்பு கூகுள் மீட்டிங் மூலம் நடைபெறும். வகுப்பு வீடியோக்கள் முதல் ஏழு நாட்கள் நீங்கள் பார்க்க அனுமதிக்கப்படும். இது குறித்த கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ் உண்டு. சிலபஸ் வந்து நூற்றுக்கணக்கான சிலபஸ் கொடுத்திருக்கிறோம். இதை பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பு சேவை கட்டணம் மிக மிக குறைந்த கட்டணம் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய். ஜிபே வசதி உள்ளது. உடனடியாக ஜிபே செய்து கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் பெயர், ஊர் முதலியவற்றை தெரிவித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. Welcome to our class.